PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மற்றும் கேப்டன் பிரபாகரனோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், படைத்தலைவன் திரைப்படம் எந்த தேட்டரில் ஓடுன்னு சொல்லி அதோட கலெக்ஷன் மற்றும் விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையிடப்பட்டது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், யோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட், 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ் மற்றும் நாகார்ஜுன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சிறப்பு தோற்றத்தில் பார்த்திங்கன்னா அமீர்கான் நடிச்சிருப்பாங்க, உபேந்திரா மற்றும் ஸ்ருதிஹாசன் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் 29வது நாளாக இன்றோட வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. 28வது பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 60 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே 100 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. 100 திரையரங்குகள் மேலே தான் இந்த திரைப்படம் ரன் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் திரையரங்கை குறைச்சிக்கிட்டே வராங்க. இந்த வாரம் 12 திரைப்படங்கள் வெளியிட்டுட்டாங்க. இந்த கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாரோட எதிர்பார்ப்புமே 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படம் தான் முதல்ல வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 700 கோடி கிட்ட இந்த திரைப்படம் ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்க சமயத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 20 நாள் இந்த திரைப்படம் ஓடினாலும் போதும், கிட்டத்தட்ட 700 கோடி 750 கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துரும். வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரமாதமான ஒரு வசூலை கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு 565 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு வசூல் தான். தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா மற்றும் தெலுங்கானா, மும்பை போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட 29வது நாளாக தாறுமாறாக இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல வசூல் அல்லவா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அமீர்கான் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு நட்புக்கு இலக்கணமாக இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் கட்டுது. ஈவினிங் ஷோலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திரையரங்களும் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுது. மற்றபடி பார்த்திங்கன்னா 2.5 ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆகிடுது. 11.5 ஷோ தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நார்மலான ஓரளவு வசூல் தான். டிக்கெட்லாம் கம்மியாக தான் சேல்ஸ் ஆகுது. ஆன்லைன் டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சராமரியாக ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனும் மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் கொடுக்க திரைப்படமாக தான் இருந்தது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 75 வயசில் இந்த குதிரை ரன்னிங்கில் வேகமாக கோர்ஸ் மாதிரி வேகமாக ஓடுற அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கார். நிறைய பேருக்கு போட்டி பொறாமைகளாக இருக்கலாம், அது எதுவும் கவலை கிடையாது. சூப்பர் ஸ்டார் திரைப்படமாக தேட்டரில் உட்காந்து ஜெகஜோதியாக பார்க்கலாம். சிரிப்பு கலந்த காமெடியன் மற்றும் ஆக்ஷன் கலந்த ஒரு நடிகராக நடிக்கக்கூடிய ஒரே நடிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவரோட நடிப்பு திறமையும் சூப்பராக இருக்கும். கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற புதிய திரைப்படங்கள்லாம் வீழ்த்தி அந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை முறியடித்து கூலி திரைப்படம் கிட்டத்தட்ட 700 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. வேர்ல்டு லெவலில் கூலி திரைப்படம் சூப்பரான ஒரு கலெக்ஷன். 29வது நாளாக திரையரங்கில் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஒரு மாசற்ற ஒரு வசூல் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 100 நாள் நோக்கி பயணங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். 1000 கோடி கிட்ட ரீச் ஆவதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிட்டே இருக்கும். 20 லட்சம், 30 லட்சம் வேர்ல்டு லெவலில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 700 கோடி தான் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் 575 கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்கு. கூலி திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகி இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 34 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் 500 தேட்டரை ரிலீஸ் பண்ணாங்க. 800 ஷோ, 1000 ஷோ, 1200 ஷோ கிட்ட இன்க்ரீஸ் பண்ணி இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் RK Selvamani, Ilaiyaraaja இசையில் கேப்டன் விஜயகாந்த், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் ரூபினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் ரமேஷ் நடிச்சிருப்பாங்க. மன்சூர் அலிகான் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை சூப்பராக நடிச்சிருப்பார். வில்லன் என்கிற ஒரு கேரக்டர் கதாபாத்திரத்தில் ஒரு அருமையான கதைகளமாக இந்த திரைப்படத்தில் கேப்டன் பிரபாகரனில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் 500 திரையரங்குகளையும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ரிப்போர்ட்டை படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 கோடி கிட்ட இந்த திரைப்படங்கள் வசூல் பண்ணியிருக்குங்க. கேப்டன் பிரபாகரன் தரமாரியான ஒரு வசூல். இப்போ திரையரங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 தேட்டரில் தான் இந்த கேப்டன் பிரபாகரன் ஓடிக்கிட்டு இருக்குது. மதுரையை சுற்றி உள்ள இடங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஜெயாவில் 4 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேனி போகிற வரையில் ஒரு திரையரங்கில் 2 ஷோ ரெகுலராக போயிடுது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒரு தேட்ரு, அதனை தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா திருச்சியில் ஒரு 2-3 தேட்டரில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ்லேயும் சக்க போடு போட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு திரைப்படம் என்பது இவ்வளோ நாள் கழித்து ரிலீஸ் பண்ணால் அந்த திரைப்படத்திற்கு மவுசு இருக்குமான்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் 20 லட்சம் கலெக்ட் பண்ணதுக்கே அந்த படத்திற்கு வாய்ப்புகள் கம்மி தான். டிக்கெட்டு கம்மியான ரேட்லையும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த திரைப்படத்திற்கு ஒரு ஊக்கிங் அளவுக்கு சூப்பராக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவல்லையும் தெரியும். 500 திரையரங்கு தாண்டி ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 18-20 கோடிக்கு மேலே தான் கலெக்ட் பண்ணியிருக்குது. ரிப்போர்ட் இதில் படி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஓரளவு இதாக தான் இருக்கும் அப்படிம்பாங்க. நமக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. கேப்டன் பிரபாகரன் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்துருக்கு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் ஒரு செம்ம வசூலுங்க. திரையரங்கை பொறுத்த வரைக்கும் 22வது நாள் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய கேப்டன் பிரபாகரன் 1991 எப்படி ஒரு சக்க போடு வேறு லெவலில் ஒரு அனல் பறக்க வசனத்தோடு கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வெற்றி நடை போட்டதோ அதுபோலவே 2025 ஆகஸ்ட் 22 கேப்டன் பிறந்தநாளுக்கு செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணினாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குங்க. கிட்டத்தட்ட எந்த ஒரு திரைப்படத்திற்கும் இந்த வசூல் வருமானு தெரியாது. அந்த சமயத்தில் டிக்கெட் ரேஞ்ச் எவ்வளவு, இந்த திரைப்படம் 4K தரத்தில் கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அவர் ரிலீஸ் பண்ணது. ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு திரைப்படம் என்பது கேப்டன் பிரபாகரன் தான். திரையரங்கில் போய் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக பார்த்துட்டு அந்த படத்துக்கு ரிவ்யூவும் கொடுக்குறாங்க. இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லஞ்சு மற்றும் ட்ரெய்லரு என்னென்ன ப்ரொமோட் பண்ணணுமோ கேப்டன் பிரபாகரனுக்கு அப்போ எப்படி பண்ணாங்களோ அதே போலமா 1991 இந்த திரைப்படத்திற்கு எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ அதுபோலவே இப்பவும் அந்த வரவேற்பு இருந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னு இயக்குனர் RK Selvamani அவர்களே சொல்லியிருக்கிறார். மன்சூர் லியா மற்றும் பேரரசு போன்றோர் திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு சந்தோஷமாக ஆடி செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருந்துங்க. ரீ ரிலீஸில் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் இப்படி ஒரு வசூல் கொடுக்குமான்னு தெரியாது. ஆனால் கேப்டன் பிரபாகரன் அதையும் தாண்டி அப்போ என்ன வசூல் கொடுத்தோ அதை விட பல மடங்கு ஒரு சூப்பரான வசூலை கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. 22வது நாளாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படம் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் சூப்பரான யானை கதாபாத்திரத்தை கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான பெட் அனிமல் கதை. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் 90 நாளோட போஸ்ட் கிடச்சிருக்கு. 100வது நாளை நோக்கி இந்த திரைப்படம் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 24 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வெறும் 5 கோடி தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 3 மடங்கு வசூல் சூப்பராக ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக அமைந்திருக்கு. 100வது நாளை நோக்கி திரையரங்கில் சக்கப்போடு போட்டுக்கொண்டு இருக்கும் நமது படைத்தலைவன் திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு 2 திரையரங்கில் ஓடுது. ஆனால் அதுக்கு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. ஒரு திரையரங்கில் ஓடினாலும் அந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு சூப்பரான ஒரு வசூல் தான். இந்த திரைப்படமும் 100வது நாளை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. 90 நாள் போஸ்ட் கிடச்சிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருந்த படைத்தலைவன் திரைப்படம் யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படம் சக்ஸஸ்ஃபுல்லாக 100வது நாளை நோக்கி கொண்டிருக்கிறது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தாங்க. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா கொடுத்துருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த படம் சரியாக இல்லை, தோல்வி சரியாக போகல அப்படின்னு. ஆனால் அதோட வசூலை எடுத்துருச்சு. அதனால் இந்த திரைப்படம் நம்ம வெற்றின்னு தான் சொல்ல முடியும். இப்போ 100வது நாளை நோக்கி இந்த திரைப்படம் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ரசிகர் மத்தியில் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற படைத்தலைவன் 100வது நாளை நோக்கி பயணங்கள் தொடர்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் அவர்களின் கூலி மற்றும் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸோட வசூல் மற்றும் படைத்தலைவன் திரைப்படம் 100வது நாள் பயணத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது திரையரங்கில் படைத்தலைவன் மற்றும் கேப்டன் பிரபாகரன் கூலி ஓடும் திரையரங்கில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.